இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்கணும்னா, நம்ம ஏற்கனவே சொல்கிறோம் வயல் ஓட்டுறதுக்கு தலைச்சத்து தேவைன்னு. அது பாருங்கள், தலைச்சத்து போட்டிருக்கோம். வேப்பந்தழை, ஆவாந்தழை, எருக்கஞ்செடி எல்லா செடியும் போட்டிருக்கோம். ஆவாரம் செடி எல்லாம், புங்க செடி எல்லாமே. அது பார்த்தீங்கன்னா புங்க செடி 2 நாள் போட்டு அப்புறம் 3 நாள் வயலில் வேணால் பரப்பி விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் போட்டுட்ருக்கோம். ரொட்டேட்டர் போட்டால் பாருங்க, ஒரே தடவை தான் போயிட்டே இருக்குது பாருங்க. ஒரே தடவையில் அப்படியே ஃபுல்லாக எல்லாம் அடித்து தூளாக்கிடுது எல்லாம் அந்த ரொட்டேட்டர் பவர் அப்படி. அது பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணேன், இது டிராக்டர் என்ன பவர் டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் டிராக்டர் 50 HP. பாருங்க, அது எருக்கஞ்செடி, ஆவாஞ்செடி, ஏப்பஞ்செடி எல்லாத்தையுமே போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து இது நாங்கள் இந்த வாட்டில் என்ன நட போகிறோம்னா நெல் நட போகிறோம். என்ன நெல்லுன்னு பார்க்கணும்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன நெல்லுன்னு கடைசியாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். அடுத்து பாருங்கள், எல்லாமே நீட்டாக ரொட்டேட்டர் போட்டுட்ருக்கோம். ரொட்டேட்டர் போட்டு அப்படியே மறுபடியும் ஒரு வாரம் கழித்து நெல் நடுவோம். நம்மளே இந்த தடவை நாற்று போட்டிருக்கோம். நம்மளே நாற்று போட்டதுக்கப்புறம் நெல் நடுவோம். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.